Hi friends, welcome to Nithila's channel. இது ஒரு சூப்பரான வீடியோ, மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இது எங்கள் அத்தை வீடு, ஊரில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அவங்க வீட்டு வாசலில் welcome பண்ணுறதுக்காக இந்த அழகான ஃபிஷ் டேங்கை வச்சுருக்காங்க. இந்த ஃபிஷ் டேங்கை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு சைடில் ஒரு அழகான சுகர் ஃபவுண்டைன் இருக்குது. இதை சாண்ட் ஃபவுண்டைன்னு சொல்லலாம். பார்க்கவே அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. இது பார்க்க ரியல் மாதிரியே இருக்குது. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு கோல்டன் கலர் ஃபிஷ் அவங்களே வந்து செல்ஃபிக்கு போஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த ஃபிஷ் டேங்க்குள்ளே நிறைய ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பின்னாடி அந்த கலர் ஷீட் வச்சுருந்தாங்க. இது பார்க்க நல்லா அட்ராக்டிவாக இருந்துச்சு. இதுக்குள்ளே ஒரு பிளாஸ்டிக் மீன் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு ரெண்டு டைவர்ஸ் இருந்தாங்க. இதில் நிறைய கலர் கலர் ஃபிஷ்ஷஸ் எல்லாம் இருக்குது. Silver, white, green, pink, yellow, orange, golden, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இதில் எனக்கு பிடிச்ச கலர் க்ரீன். ஏன்னா க்ரீன் கலர் ஃபிஷ்ஷோட ஐஸும் க்ரீன் கலரில் இருக்கும். உள்ளே பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பர். பார்த்தீங்களா எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சைட்லலாம் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இதை பார்க்க பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல்னு நினச்சிடாதீங்க, இது எல்லாமே ஒரிஜினல். நான் பார்க்குறத பார்த்துட்டு இதழ்யாவும் வந்து அந்த பிளான்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருந்தா. நான் சரி இந்த ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம் ஃபுட் போடலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஃபுட் போடுறீங்களா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி தன்வியும் வந்துட்டா. சரிடா ஃபுட் போட ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு நானும் ஃபுட் போட ஆரம்பிச்சிட்டேன். மேலே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஃபுட் போடுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஃபுல் லிட்டையும் கழட்ட தேவையில்லை. சரி, அந்த மூடியில் கொஞ்சமாக ஃபுட் எடுத்து நாங்கள் ஆசைக்கு சும்மா போட்டு பார்க்கலாமேன்னு போட்டு பார்த்தோம். நான் போட ஆரம்பித்ததும் இதழ்யா தன்வி எல்லாரும் போட வந்துட்டாங்க. அப்பப்பப்பப்பா, இவங்கள வச்சுட்டு நான் ஃபுட் போடுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டேன். சரி, ஃபுட் போட இதழ்யாக்கும் தன்விக்கும் ஃபுட்டை கொடுத்துட்டு நானும் ஃபுட் போட ஆரம்பிச்சிட்டேன். நான் ஃபுட்டை போட்டோன்னையும் அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து என் கையை டச் பண்ணுறப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு சைட்லலாம் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் டூல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அது என்னென்ன டூல்ஸ்ன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மறக்காமல் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு மெயின் டூல் வந்து நம்மளோட ஃபிஷ் பிடிக்கிற நெட்டு தான். அதுதான் மெயினாக சைடில் வச்சுருப்பாங்க. நான் போடுறது என்னோடய கையை கடிக்கிறத பார்த்துட்டு இதழ்யா கையும், அது இதழ்யா கையை விட்டோன்னே இதழ்யா கையும் வந்து வந்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அதே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் இங்கே வந்தால் இங்கேருந்து போக மனசே வராது. இந்த ஃபிஷ் டேங்கை பார்த்துக்கிட்டு இங்கே தன்வி கூடயும் இதல்யா கூடயும் விளையாடிட்டு இருக்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.